Saruview YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் இலங்கையில பல்வேறுபட்ட பகுதிகளில் இடம்பெற்ற சில பரபரப்பான சம்பவங்கள் தொடர்பாக இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். வடமராட்சி கடற்பரப்புல வெள்ளை வெள்ளையாக நுரைகள் கிளம்பிய சம்பவம் மக்கள் மத்தியிலே பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது. அது தொடர்பாகவும் அடுத்து யாழ்ப்பாணம் பண்ணை கடற்கரையில் இரண்டு இளைஞர்கள் நீந்த சென்ற போது உயிரிழந்திருக்கிறார்கள். அது தொடர்பான விடயத்தையும் இந்த காணொலியில நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். நம்ம சேனலை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம செய்திகள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரக்கூடியதாக இருக்கும். யாழ்ப்பாணம் கடற்கரையில வெள்ளை வெள்ளையாக நுரைகள் கிளம்பி இருக்கிறது. இதனால மக்கள் மத்தியிலையும் பீதியும் கிளம்பி இருக்கிறது. அதாவது வடமராட்சி பருத்தித்துறை இறங்குதுறை அண்மித்த கடற்பகுதியில இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில வெள்ளை வெள்ளையாக நுரைகள் கரையொதுங்கி இருக்கிறது. இந்த நுரை குறித்து எந்த ஒரு விளக்கமும் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. அதனால் அந்த பகுதி மக்களிடையே பெரும் சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லப்படுது. இன்று சமூக வலைத்தளங்கள் எல்லாவற்றிலும் பார்த்தாலும் இந்த செய்திதான் அதிகமாக காணொலி வடிவுல பகிரப்பட்டிருந்தது. அந்த காணொலி வடிவுல பகிரப்பட்ட அந்த செய்தியின் கீழாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் பகிரப்பட்டிருந்தது. அதாவது இது சுனாமிக்கு அறிகுறியா, அல்லது ரசாயனங்கள் கலக்கப்பட்டிருக்கிறதா, அல்லது வேறு வகையான ஏதாவது கடல் ரீதியாக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறதா என்று பல்வேறுபட்ட கருத்துக்கள் பகிரப்பட்டிருந்தது. காலை நேரத்துல கரை பகுதியில இந்த வெள்ளை நுரை அடர்த்தியாக காணப்பட்டதாக உள்ளூர் மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். திடீரென ஏற்பட்ட இந்த கடல் மாற்றம் கடல்ல மாசுபாடு ஏற்பட்டிருக்கலாம், அல்லது ரசாயன கலப்பு அல்லது இயற்கை செயல்முறை காரணமாகவும் இருக்கலாம் என்று மக்கள் மத்தியிலையும் ஒரு சந்தேகம் நிலவி இருக்கிறது. தற்போது இந்த சம்பவம் தொடர்பாக மக்களால அறிவிப்பு வெளியிடப்பட்ட நிலையில சுற்றுச்சூழல் அதிகாரிகள் மற்றும் கடல்சார் நிபுணர்கள் அந்த தகவலை அறிந்து அது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறதாக சொல்லப்படுது. நுரையின் மாதிரிகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படும் என்று தெரிய வந்திருக்கிறது. இந்த நிகழ்வு தொடர்பாக அதிகாரிகள் விரைவில் விளக்கம் வழங்க வேண்டும் என்று உள்ளூர் மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மக்களை இதனை நினைத்து நீங்கள் பயங்கொள்ள தேவையில்லை. சில சமூக வலைதளங்கள் எல்லாம் இது தொடர்பாக பொய்யான செய்திகள் எல்லாம் பகிரப்பட்டு வருகிறது, பொய்யான கருத்துக்களும் பகிரப்பட்டு வருகிறது. இதனை நினைத்து நீங்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் ஆஹ் இவ்வாறாக இது அனர்த்தங்கள் ஏதாவது பின்விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேர்ந்தால் அதற்கான அறிவிப்புகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிக்கப்படும். தொடர்ந்தும் பார்க்கலாம் இன்னொரு செய்தியை. யாழ்ப்பாணம் பண்ணை கடற்பகுதியில இன்றைய தினம் ஒரு துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணம் பண்ணை கடற்பகுதிக்கு நான்கு இளைஞர்கள் நீராடுவதற்காக சென்றிருக்கிறார்கள். அதன் போது இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அது தொடர்பான விடயத்தை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். யாழ்ப்பாணம் பண்ணை கடற்பகுதியில நீச்சலில் ஈடுபட்ட இளைஞர்கள்ல இருவர் உயிரிழந்த நிலையில மேலும் இரண்டு பேர் ஆபத்தான நிலையில யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வருகிறதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக நாங்கள் மேலும் பார்த்தோம் என்றால், யாழ்ப்பாணம் பண்ணை கடற்பகுதிக்கு இன்றைக்கு நான்கு இளைஞர்கள் நீராடுவதற்காக சென்றிருக்கிறார்கள். அதன் போது படகிலிருந்து குதித்து பண்ணை கடற்கரையில நீராடி இருக்கிறார்கள். அந்த நிலையில சுழியில திடீரென்று அகப்பட்ட நிலையில நான்கு பேரும் தத்தளித்திருக்கிறார்கள். அந்த நேரத்துல பண்ணை கடற்பகுதியில இருந்த சில பேர் அதனை அவதானித்து போலீசாருக்கும் அறிவித்து விட்டு தாங்களும் சேர்ந்து அந்த மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வைத்தியசாலையில் அனுமதித்திருக்கிறார்கள். அவர் வைத்தியசாலைக்கு அனுமதித்த நிலையில இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் இரண்டு பேர் தற்போது வரை சிகிச்சை பெற்று வருகிறதாக யாழ்ப்பாணம் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை இந்த சம்பவம் தொடர்பாக மேற்கொண்டு வருகிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது இடம்பெற்ற இந்த அனர்த்த நிலைமைகளுக்கு பின் அனைத்து நீர்நிலைகளிலையும் நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. ஆகவே அந்த நீர்நிலைகள்ல நீராட செல்பவர்கள் சற்று அவதானமாக செயற்படுங்கள், அல்லது அந்த நீராடுவதை தவிர்த்துக் கொள்வதும் சிறப்பாக இருக்கும். ஆகவே இனி வரும் காலங்கள்ல இவ்வாறான செயற்பாடுகளை தவிர்த்துக் கொள்வதனூடாக உயிரிழப்புகளை நாங்கள் ஆஹ் குறைத்துக் கொள்ளக்கூடியதா இருக்கும், அல்லது உயிரிழப்புகளை ஏற்படாமல் நாங்கள் தவிர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் பார்க்கலாம் இன்னொரு விடயத்தை. ஆஹ் எலிக்காய்ச்சல் காரணமாக ஒரு அரசு அதிகாரி கிளிநொச்சி பகுதியில இருந்திருக்கிறார். அது தொடர்பான விடயத்தை பார்க்கலாம். தற்போதைய இந்த அசாதாரண காலநிலை காரணமாக பல்வேறுபட்ட நோய்கள் காவப்பட்டு மக்கள் மத்தியில பரப்பப்பட்டு வருகிறது. ஆகவே மக்களே, வெள்ளங்கள்ல நீங்க செல்லும் போது அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். அதிலும் பிரதானமாக தற்போது பரவுகின்ற நோயாக இருக்கிறது எலிக்காய்ச்சல் என்ற நோய். இந்த எலிக்காய்ச்சலால பாதிக்கப்பட்ட ஒருவர் தான் இன்றைய தினம் உயிரிழந்திருக்கிறார். அதாவது எலிக்காய்ச்சலால பாதிக்கப்பட்டிருந்த கண்டாவளை பிரதேச செயலக ஊழியர் ஒருவர் இன்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். கிளிநொச்சி கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தைதான் இவ்வாறாக அந்த எலிக்காய்ச்சலுக்கு பலியாகி இருக்கிறார். இவர் கண்டாவளை பிரதேச செயலகத்துல அலுவலக உதவியாளராக பணியாற்றி வந்திருக்கிறார். கடந்த ஐந்தாம் தேதி இவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தர்மபுரம் பிரதேச வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு இவருடைய குருதி மாதிரிகள் பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலேயே தான் அந்த பரிசோதனையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது இவருக்கு எலிக்காய்ச்சல் இருந்திருக்கிறதாக. இதையடுத்து அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில இன்றைய தினம் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மக்களே, இவ்வாறான அசாதாரண சூழ்நிலை நிலவுகின்ற இந்த காலப்பகுதியில சுகாதார நடைமுறைகளை பின்பற்றினால் மட்டும்தான் இவ்வாறான நோய்களிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே நீங்கள் வெள்ளத்தினுள் செல்லும் போது சரியான சுகாதார நடைமுறைகளை பின்பற்றி செல்லுங்கள். இன்றும் சில முக்கியமான தகவல்களை நம்ம சேனல்ல பார்த்திருந்தோம். இது போன்ற செய்திகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம செய்திகள் ஒன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரக்கூடியதாக இருக்கும். நன்றி.